தமிழக அரசோட அலுவலக உதவியாளர் வேலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாவில் நிறைய யூஸ்ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. துணி நூல் துறை ஆணையரகம் இதிலிருந்து தான் நம்மளுக்கான வேகன்சிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 2 ஊர்தி ஓட்டுநரும் 7 அலுவலக உதவியாளரும் தேவைப்படுது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 வேகன்சிஸ் இருக்குது. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் 16/7/2024 தான் ரிலீஸ் பண்ணாங்க. லாஸ்ட் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 29/7/2024. ஸோ ஜூலை 29 ஆஃப்டர்நூன் 3 மணிக்குள்ளே வந்து நீங்கள் இதற்கான விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சு அனுப்பியிருக்கணும். ஸோ இப்போ இதுக்கான சம்பளம் என்ன, வயது வரம்பு என்ன, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நீங்கள் அப்ளை பண்ணி அனுப்ப வேண்டிய ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் தான் ஃபுல் டீட்டெயிலுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலிகிராம்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஓட்டுநருக்கான அப்ளிகேஷனை பார்த்துலாம். ஸோ உங்களோட ஃபோட்டோ வேணும். இதற்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய் வரை வந்து கொடுக்கப்படுது. உங்களோட name, father name, date of birth கொடுத்துருக்கணும். அப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் எஸ்சிஏ டிடபிள்யூ இருந்தீங்கன்னா மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் 18லேருந்து 37 வயசு வரை விண்ணப்பிக்கலாம். எம்பிசியாக இருக்கீங்க அப்படின்னா 18லேருந்து 34 வயசு வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய மதம் என்ன, கம்யூனிட்டியோட கேட்டகரி என்ன, community name, employment registration. So எம்ப்ளாய்மெண்ட்டில் register பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதை என்டர் பண்ணலாம். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலை, அந்த நம்பர் உங்கள்கிட்ட இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. டிரைவரை பொறுத்த வரைக்கும் மினிமம் குவாலிஃபிகேஷன் 8th standard pass ஆயிருந்தாலே போதுமானது. ஸோ 8த்னா 8த்து, 10த்து, இல்லை 10த்துக்கு மேலே நீங்கள் 12th degree முடிச்சிருந்தாலும் அதையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கான டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்கள் லைசன்ஸு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்க அதை பற்றின டீட்டெயில்ஸும் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்து நீங்கள் என்னென்ன ஆவணங்கள்லாம் வந்து இணைச்சி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ், பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்வி சான்றிதழ், அப்புறம் ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, அப்புறம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கான அட்டை, அப்புறம் பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் குரூப் 4 வாங்கினது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். இதுக்காக புதுசாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு கடைசி வந்து உங்களோட சிக்னேச்சர் போட்டு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கான அட்ரஸுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதிலே வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதில் ரெண்டு விதமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன், இன்னொன்று வந்து நான் ப்ரியாரிட்டி அப்ளிகேஷனை. ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன் அப்படிங்கிற பொறுத்தவரை என்னென்னலாம் இருந்தால் நீங்கள் ப்ரியாரிட்டியில் வருவீங்கன்னா, கொரோனாவில் தாய் தந்தை இழந்தவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரியாரிட்டி இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரியாரிட்டி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னாலும் உங்களுக்கான ப்ரியாரிட்டி இருக்கும். இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ரியாரிட்டி அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். பட் அதுக்கான சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ப்ரியாரிட்டி அப்ளிகேஷனை சூஸ் பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளருக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரை கொடுக்கப்படுது. இதுலையுமே உங்களோட name, father name, date of birth, அப்புறம் உங்களுடைய வயசு. இந்த வயசு வந்து 1/7/2024 படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. உங்களுடைய மதம், இப்போ உங்களுடைய ஏஜ் லிமிட் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டிஏ நீங்கள் என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருந்தாலும் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 18 கம்ப்ளீட் ஆகிருக்கணும். எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் 37 வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி பிசி பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா 34 வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதர் அப்ளிகன்ட்ஸ் வந்து 32 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்களோட கம்யூனிட்டி நேம், ப்ரியாரிட்டி இருந்தானா இருக்குதா இல்லையா, என்ன ப்ரியாரிட்டி இருக்குது அப்படிங்கிறத கொடுக்க போகிறீங்க. மற்றபடி வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எப்படி நம்ம டிரைவருக்கு என்ன பார்த்தோமோ அதே தான் பண்ணிட்டு நீங்கள் கடைசி உங்கள் சைன் ஃபில் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ப்ரியாரிட்டி நான் ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எயித்து லாஸ்ட் அப்ளிகேஷன் உள்ள எயித்து காலம் மட்டும் இருக்காது. அது தவிர்த்து மித்த எல்லா டீட்டெயில்ஸுமே அதே மாதிரி தான் இருக்க போகுது. இதில் வந்து இன்னும் கொஞ்சமே வந்து கம்யூனிட்டியில் நிறைய டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஸோ எம்பிசியாக இருந்தீங்கன்னா 18லேருந்து 34 வயசு வரை விண்ணப்பிக்கலாம். பிசியாக இருந்தால் 18லேருந்து 34 வயசு தான். ஜென்ரல் உமனில் டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தீங்கன்னா 18லேருந்து நீங்கள் உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி எம்பிசியில் நீங்கள் விடோவாக இருக்கீங்க உமன் அப்படின்னா 18லேருந்து 34 வயசு வரை நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக உங்களோட ரிலீஜியன், எப்பயும் போல் எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ண நம்பர் இருக்கா, பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் இந்த சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் நீங்கள் அதை ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் அனுப்புனா போதுமானது. ஸோ எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுமே அப்ளிகேஷனோட ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அந்த அட்ரஸ்ஸு. ஸோ இந்த அட்ரஸ் தான் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி அனுப்புங்க. இதுக்கு பெருசாக அமௌண்ட் எதுவுமே அவங்க கேட்கல. ஜஸ்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்கனாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.